வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. போன வீடியோவில் வந்து பேஸ் பார்த்தோம், இப்போ பார்ட் டூ பார்ப்போம். இது கொஞ்சம் நீட்டாக இருக்க சைடு வந்து வெளிப்பக்கம் வச்சுக்கணும், கொஞ்சம் ஃபினிஷிங் சரியில்லாத வந்து உள்பக்கம் வச்சுக்கணும். இப்போ அடுத்து இந்த பெரிய பட்டை இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து இப்படி வச்சு ஒரு ரவுண்டு சுற்றிக்குவோம். சுற்றி அளவு எடுத்துக்கணும். அளவு எடுத்து இப்படி கட் பண்ணி இதே மாதிரி ரெண்டு வயர் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது வந்து நம்ம இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, நடுவில் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல விட்டுக்கலாம். இப்போ மேலேருந்து ஒரு ஹோல் வழியாக இந்த வயரை வந்து கீழே எடுக்கணும். கீழே கொஞ்சம் சொருகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி வச்சுக்குவோம். வச்சுட்டு ரெண்டு பட்டை எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து நேராக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கே கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்குவோம். தள்ளி தள்ளி இந்த அடி இது இருக்குல்ல, இது மேலே வச்சு அந்த கொஞ்சம் விட்ட வயரை வந்து மேலே எடுத்துக்குவோம். இந்த நீளமான வயரை வந்து இப்போ இந்த ரெண்டு வயருக்கும் இடையில இந்த பட்டைக்கு வெளியில் வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். சுற்றி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு லைன் பின்னும்போது நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து களைஞ்சிட்டு களைஞ்சிட்டு போகும். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக பின்னிக்கலாம். இப்போ வந்து பின் சைடு வந்து மேலே கொண்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஹோல் வழியாக அடியிலேருந்து மேலே எடுக்கணும் சுற்றி. அது வந்து அதாவது அடித்தட்டையும் நம்ம மேலே பின்னுற வயரையும் ஜாயின் பண்ணுறது. எடுத்தாச்சு. இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து இந்த மேலே இருக்க வயருக்கு இடையில மட்டும் விடணும். அதாவது அடித்தட்டு பின்ன மாதிரியே தான் விட்டு இந்த லெஃப்ட் சைடு வந்து ஹோல் வழியாக விட்டு ரைட் சைடு எடுக்கணும். ரைட் சைடு எடுத்து இப்படி நல்லா டைட் பண்ணிக்கணும். மறுபடியும் வந்து இந்த ஒரு நாட் கிடச்சிருச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் மறுபடியும் அதுக்கு பக்கத்து வழியாக பக்கத்து ஹோல் வழியாக இந்த இடம் இருக்குது பாருங்கள், இது வழியாக வெட்டு எடுக்கணும். விட்டுட்டு செகண்ட் ஸ்டெப் வந்து இந்த ரெண்டு பட்டைக்கும் இடையில இடையில பாதியோடு விட்டு இந்த லெஃப்ட் சைடு விட்டு ரைட் சைடு எடுக்கணும். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம பின்னிட்டே வரணும். எடுத்து இப்படி மேலே எடுத்து இப்படி இப்படி லைட்டாக டைட் பண்ணிக்கணும், கலைஞ்சிராமல் டைட் பண்ணணும். பாருங்கள், இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக வந்து நான் சுற்றி வரேன். இந்த இடத்துல எப்படி முடிக்கணும்னு நான் காட்டுறேன். நான் இது வரைக்கும் ஒரு சுற்றி பின்னியிருக்கேன். இப்போ இந்த கேப் இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி இப்படியும் இந்த இப்படி கிராஸாக வெட்டி விட்டு இந்த வயர்லேயே வந்து இப்படி சொருகிடணும். இப்படி சொருகும் போது வந்து உங்களுக்கு வந்து இந்த பட்டை வந்து லாக் ஆகிக்கும், உங்களுக்கு உருவிட்டு வராது. இதை மாட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பின்ன ஆரம்பிக்கணும்.
அடுத்து இந்த மூணு நாட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். பின்னியாச்சு. இந்த இங்கே ஒரு வயர் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்கில் பின்ன ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் லைனுக்கு. இதை வந்து இதுக்குள்ளே அப்படியே சைடில் சொருகி விட்ருவோம். இப்போ வந்து இந்த ரெண்டு நாட் பின்னிட்டேன். பின்னிட்டு மிச்சம் இருந்துச்சு. இந்த வயர் வந்து பத்தலை, அதனால வந்து நான் வந்து சொருகி விட்டுட்டேன். இப்போ அடுத்த வயர் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இந்த இது இருக்கு இல்லையா, இது இந்த கேப்பில் கீழேருந்து இப்படி மேலே எடுக்கணும். மேலே எடுத்து இந்த சைடில் வந்து சொருகிடலாம். சொருகியாச்சு. சொருகிட்டு மறுபடியும் வந்து நம்ம பின்னல் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மாதிரி தான் ஃபுல் கூடையும் வந்து இதே மாதிரி தான் வரும். இப்போ இந்த சைடு வந்து ஒரு ரெண்டு நாட் போட்டு ஸ்டா ரெண்டு இப்படி பின்னுறீங்க இல்லையா, ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த லைன் முடிச்சுட்டு அடுத்து இந்த சைடு ரெண்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாமே ஒரே சைடு வந்து கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டுட்டு வந்தால் கூட வந்து சீக்கிரம் வந்து அவுந்துக்க சான்சஸ் இரு நிறையவே இருக்குது. ஸோ இப்படி மாற்றி மாற்றி பின்னணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா பின்னுனா கஷ்டமாக இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு நம்ம வந்து பின்னிக்கலாம். நான் கூட ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் கூட ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். ஆறு லைன் மொத்தம் போட்டிருக்கேன். இந்த பார்டர் டிசைன் நம்ம நம்ம விருப்பம்தான், வேணால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் அப்படியே விட்டுறலாம். சின்ன கூடை இல்லையா, அதனால் இதுக்கு கைப்பிடி நான் அடுத்த வீடியோவில் பின்னி காட்டுறேன். Thank you.